கண்களை அசைத்த ஓவியம் சிறுகதை.
பீர்பால் தீர்வே இல்லாதது போல தோன்றும் சிக்கலான பிரச்சனைகளுக்கு கூட எளிதாக தீர்வு கண்டு விடுவார். அதுபோன்ற சிக்கலான பிரச்சனைகளுக்கு அவர் தீர்வு காணும் முறை புதுமையானதாக இருக்கும். விதண்டாவாதம் செய்பவர்களுக்கு அவர் வழங்கும் தீர்வு விதண்டாவாதம் உள்ளதாகவே இருக்கும். ஏமாற்றுக்காரர்களுக்கு அவர்களுடைய பாணியிலேயே தீர்வு வழங்குவார். ஆக்ராவில் பீர்பால் புகழுடன் விளங்கிய சமயம் ஓவியன் ஒருவன் அங்கு வசித்து வந்தான். அவனுடைய பெயர் கேதார்நாத். எந்த ஒரு காட்சியையும் அது நேரில் இருப்பது போலவே தத்ரூபமாக வரைவதில் அவன் கை தேர்ந்தவன். ஆக்ராவில் உள்ள பல பெரிய மனிதர்கள் கேதார்நாத் வரைந்த தங்களுடைய ஓவியங்களை பெருமையாக தங்கள் மாளிகைகளில் மாட்டி வைத்திருந்தனர். ஆனால் சிறந்த ஓவியனான கேதார்நாத் வறுமையில் வாடினான். பணம் கிடைக்கும்போது அதை ஆடம்பரமாக செலவு செய்துவிட்டு பின்னர் கஷ்டப்படுவது அவனுடைய வழக்கமாக இருந்தது. கேதார்நாத்துக்கு தொடர்ந்து வேலையும் கிடைக்காது. பல பெரிய மனிதர்களின் வீடுகளுக்கு நடையாக நடந்தால் யாராவது ஒருவர் தனது ஓவியத்தை வரைந்து தருமாறு சொல்லுவார். கேதார்நாத் மூன்று அல்லது நான்கு மாதங்கள் கஷ்டப்பட்டு வேலை செய்து சிறந்த முறையில் அந்த ஓவியத்தை வரைந்து கொடுப்பான். கையில் பணம் வந்ததும் ஓவியம் வரைவதற்கு தேவையான பொருட்களை வாங்கி குவிப்பான். ஆடம்பரமாக செலவு செய்வான். விரைவிலேயே பணமெல்லாம் செலவாகிவிடும். பின்னர் மீண்டும் வேலை தேடி பெரிய மனிதர்களின் மாளிகைகளில் ஏறி இறங்குவான். இதுபோன்ற நிலையில் கேதார்நாத் ஒருநாள் கமல்சந்த் என்னும் ஒரு பெரிய பணக்காரரின் மாளிகைக்கு சென்றான். அவருடைய ஓவியத்தை வரைந்து தருவதாக கேதார்நாத் அவரிடம் கூறினார். கமல்சந்த் மிகப்பெரிய கருமி. அவனுடைய கருமித்தனம் ஆக்ரா நகரில் மிகவும் பிரசித்தமானது. ஓவியத்துக்கு போய் யாராவது பெரும் பணத்தை செலவழிப்பார்களா என்று அவன் எண்ணினான். ஆனால் கேதார்நாத் தனது வறுமை காரணமாக கமல்சந்தின் மாளிகைக்கு தினமும் சென்று அவரை நச்சரித்து வந்தான். சித்திரமெல்லாம் எனக்கு எதற்கு, வேறு யாரையாவது போய் பார் என்று கமல்சந்த் கேதார்நாத்தை விரட்டினான். ஆனால் கேதார்நாத் கமல்சந்தை விடவில்லை. ஒரு நாள் கேதார்நாத் வழக்கம் போல கமல்சந்திடம் பேசிக் கொண்டிருந்த போது ஏதோ வேலையாக அங்கு வந்த கமல்சந்தின் மனைவி, கேதார்நாத்தின் ஓவியம் ஆக்ரா நகரில் மிகவும் புகழ்பெற்ற ஒன்று, எனவே அவனை உங்களுடைய ஓவியத்தை வரைந்து தர சொல்லுங்கள், அதை நமது மாளிகையில் மாட்டி வைக்கலாம் என்று சொன்னாள். உடனே கேதார்நாத் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தவனாய் கமல்சந்தின் உருவத்தை நன்றாக கவனித்து பார்த்துவிட்டு தனது வீட்டிற்கு சென்று அவனுடைய ஓவியத்தை வரையத் தொடங்கினான். இரண்டு மாதங்களில் கமல்சந்தின் ஓவியத்தை அவன் வரைந்து முடித்தான். அந்த ஓவியம் மிகவும் நன்றாக இருப்பதாக கேதார்நாத்துக்கு தோன்றியது. அந்த ஓவியம் கமல்சந்த் உயிருடன் இருப்பது போல அவ்வளவு தத்ரூபமாக இருந்தது.
கேதார்நாத் மிகுந்த மகிழ்ச்சியுடன் அந்த ஓவியத்தை எடுத்துக்கொண்டு கமல்சந்தின் மாளிகைக்கு சென்றான். கேதார்நாத்தை கண்ட கமல்சந்த் இவனுக்கு பணம் கொடுக்காது எப்படியாவது ஏமாற்றிவிட வேண்டும், அவனுடைய ஓவியத்தில் ஏதாவது குறை சொல்லி எப்படியாவது அவனை அனுப்பிவிட வேண்டும் என்று நினைத்தான். எனவே ஓவியத்தை வாங்கி பார்த்தவுடனே ஆத்திரமடைந்தவன் போல நடித்து, என்ன ஓவியம் வரைந்திருக்கிறீர்? இவ்வளவு கிழவனாகவா நான் இருக்கிறேன் என்று சத்தம் போட்டான். நீங்கள் இருப்பது போலத்தானே நான் வரைந்திருக்கிறேன் என்றான் கேதார்நாத். என்னது, நான் இருப்பது போல வரைந்திருக்கிறீர்களா? எனது தலையில் இவ்வளவு நிறையா இருக்கிறது என்று கமல்சந்த் கோபத்துடன் கேட்டான். உங்களுடைய உருவத்தை கொஞ்சம் இளமையாக மாற்ற வேண்டும், அவ்வளவுதானே? அப்படியே மாற்றிக் கொண்டு வந்து தருகிறேன் என்று கூறி கேதார்நாத் தான் வரைந்திருந்த ஓவியத்துடன் வீட்டுக்கு திரும்பினான். சில நாட்களில் கமல்சந்தின் உருவத்தை கொஞ்சம் இளமை தோற்றமுடையதாக வரைந்து எடுத்துக்கொண்டு கமல்சந்தின் மாளிகைக்கு சென்றான். ஓவியத்தை பார்த்ததும் கமல்சந்த் மீண்டும் கோபமடைந்தான். நீரெல்லாம் ஒரு ஓவியரா? என்னுடைய ஓவியத்தை வரைந்து கொண்டு வரச் சொன்னால் எவனுடைய ஓவியத்தையோ வரைந்து கொண்டு வந்து நிற்கிறீர்? முதலில் இதை எடுத்துக்கொண்டு வெளியே போம் என்று கோபத்துடன் கத்தினான். ஐயா, நீங்கள் தானே உங்களுடைய ஓவியத்தை கொஞ்சம் இளமையாக மாற்றித்தரச் சொன்னீர்கள் என்று கேதார்நாத் பணிவோடு கோரினான். அதற்காக இப்படியா உருவத்தை ஒரே அடியாக மாற்றிவிடுவது? நீர் வரைந்துள்ள இந்த உருவத்துக்கும் எனக்கும் கொஞ்சமாவது சம்பந்தம் இருக்கிறதா? நீரே பார்த்து சொல்லும் என்று சொல்லி கமல்சந்த் அந்த ஓவியத்தை கேதார்நாத்திடம் கொடுத்தான். நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்று கேதார்நாத் கேட்டான். ஓவியம் என்னை போல் தத்ரூபமாக இருக்க வேண்டும், அதில் கொஞ்சம் கூட வித்தியாசம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால்தான் பணம் தருவேன் என்று கமல்சந்த் உறுதியாக கூறினான். இதுபோல் ஏழெட்டு முறை புது புது ஓவியங்களாக வரைந்து கொடுப்பதும், ஒவ்வொரு முறையும் கமல்சந்த் அந்த ஓவியத்தில் ஏதாவது ஒரு குறை கூறி கேதார்நாத்தை விரட்டி விடுவதும் தொடர்ந்தது. கேதார்நாத்துக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. கடைசியில் அக்பர் சக்கரவர்த்தியின் மந்திரி பீர்பால் தான் தனக்கு நியாயம் வழங்க முடியும் என்று எண்ணி கேதார்நாத் பீர்பாலை பார்க்கச் சென்றான். நடந்தது அனைத்தையும் அவன் பீர்பாலிடம் விவரமாக கூறினான். கேதார்நாத் கூறியது அனைத்தையும் பரிவுடன் கேட்ட பீர்பால், சரி, நீங்கள் இங்கேயே இருங்கள், நான் கமல்நாத்தை கூப்பிட்டு விசாரிக்கிறேன் என்று கூறினார். உடனே சேவகன் ஒருவனை அனுப்பி கமல்சந்தை அழைத்து கொண்டு வருமாறு சொன்னார். சேவகனுடன் பீர்பாலின் மாளிகைக்கு வந்த கமல்சந்த் அங்கு கேதார்நாத் அமர்ந்திருப்பதைக் கண்டவன் முதலில் திடுக்கிட்டாலும் பின்னர் சமாளித்து கொண்டான். கமல்சந்த் வந்ததும், நீர் இவரிடம் உம்மை போலவே ஓவியம் வரைந்து தருமாறு சொன்னீரா என்று பீர்பால் கேட்டார்.
ஆமையா என்றான் கமல்சந்த். இவர் பலமுறை மிகவும் கஷ்டப்பட்டு உம்முடைய ஓவியத்தை வரைந்து கொண்டு வந்து கொடுத்தும் நீர் ஏதாவது ஒரு குறை கூறி அவரை திருப்பி அனுப்பி கொண்டே இருக்கிறீராமே என்று பீர்பால் கேட்டார். நான் அவரிடம் என்னுடைய ஓவியத்தைப் போலவே அப்படியே தத்ரூபமாக ஓவியம் வரைந்து கொண்டு வரச் சொன்னேன். ஆனால் அவர் வரைந்து கொண்டு வந்த ஓவியங்களெல்லாம் என் உருவத்துடன் கொஞ்சமும் சம்பந்தமே இல்லாதவையாக இருந்தன என்று கமல்சந்த் சொன்னான். சரி, அவர் வரையும் உருவம் உம்மை போலவே தத்ரூபமாக இருக்க வேண்டும், அவ்வளவுதானே? நாளை இங்கு வாரும், நீர் கூறியது போலவே ஓவியர் கொண்டு வருவார். அதிலும் நீர் ஏதாவது குறை கூறினால் உம்மை சும்மா விடமாட்டேன் என்று கடுமையாக எச்சரித்து கமல்சந்தை பீர்பால் அனுப்பி வைத்தார். ஓவியன் பல மாதங்கள் கஷ்டப்பட்டு வரைந்து வந்ததையே குறை கூறி அனுப்பிவிட்டோம். ஒரே நாளில் வரைந்து வருவதை ஏன் குறை சொல்லி திருப்பி அனுப்ப முடியாது என்று எண்ணியவாறே கமல்சந்த் வீட்டுக்குச் சென்றான். மறுநாள் பீர்பாலின் வீட்டுக்கு கமல்சந்த் வருவதற்கு முன்னரேயே அங்கு கேதார்நாத் வந்திருந்தான். அவன் வரைந்து வந்த ஓவியம் அழகிய பட்டுத்திரையால் மூடப்பட்டு அங்கு வைக்கப்பட்டிருந்தது. கமல்சந்த் வந்ததும் பீர்பால் அவனை பார்த்து, இதோ நமது ஓவியம், இதை கண்டிப்பாக உமக்கு பிடிக்கும் என்று நம்புகிறேன் என்று கூறினார். கமல்சந்த் உடனே அந்த ஓவியத்தை எடுத்து திரையை விலக்கி பார்த்தான். அவனுக்கே ஆச்சரியம் தாங்கவில்லை. ஓவியம் அப்படியே தத்ரூபமாக அவனைப் போலவே இருந்தது. ஆனால் அதன் கண்கள் அசைந்து கொண்டிருந்தன. நன்றாக கவனித்து பார்த்த பின்னர்தான் அது ஓவியம் அல்ல, கண்ணாடி என்பது புரிந்தது. இது எந்த குறையும் இல்லாமல் உமது உருவத்தைப் போலவே இருக்கிறதா என்று பீர்பால் கேட்டார். நான் என்னைப் போல் ஓவியம்தான் வரைந்து வரச் சொன்னேன், இது கண்ணாடி அல்லவா என்று கமல்சந்த் கூறினான். ஐயா, நீர் சொல்வது சரிதான். ஆனால் இந்த கண்ணாடியில் மட்டும்தான் நீர் விரும்புவது போல உமது உருவத்தை எந்தவித குறையும் இல்லாமல் உள்ளது உள்ளபடியே பார்க்க முடியும். உமது உருவத்தைப் போலவே இருந்தால் குறை எதுவும் சொல்லாமல் வாங்கிக் கொள்வதாக நீர்தானே கூறினீர். இதற்கு நீர் ஆயிரம் முகராக்கள் கொடுக்க வேண்டும் என்று பீர்பால் சொன்னார். இந்த ஓவியரை ஏமாற்ற பார்த்தீர், இப்போது நீரே ஏமாந்து விட்டீர். இனியாவது யாரையும் ஏமாற்ற நினைக்காமல் நல்லபடியாக இரும். இப்போது ஆயிரம் முகராக்களை கொடுத்துவிட்டு இந்த கண்ணாடியை வாங்கிக் கொண்டு செல்லும் என்றார் பீர்பால். ஓவியன் கடைசியாக வரைந்த தனது ஓவியத்தையும் தன்னிடம் கொடுக்குமாறு கமல்சந்த் பீர்பாலிடம் கெஞ்சி கேட்ட பின்னர் அதுவும் அவனிடம் கொடுக்கப்பட்டது. முதலிலேயே குறை சொல்லாமல் வாங்கிக் கொண்டிருந்தால் நூறு மொஹராக்கள் முடிந்திருக்கும். இப்போது ஆயிரம் மொஹராக்களை அளவேண்டியுள்ளது என்று முணுமுணுத்துக் கொண்டே கமல்சந்த் ஆயிரம் மொஹராக்களை கொடுத்துவிட்டு வீட்டுக்குச் சென்றான். ஓவியன் கேதார்நாத்தும் பீர்பாலுக்கு நன்றி தெரிவித்துவிட்டு ஆயிரம் மொஹராக்களுடன் வீடு திரும்பினான்.
கண்களை அசைத்த ஓவியம்.
சிறுகதை கேட்டீர்கள்.
வழங்கியவர் R J J M Flora.
இதமான கதைகள் கேட்க தாடகை மைந்தர்களுடன் இணைந்திருங்கள்.